ஹாய்ங்க, welcome to Focus of Rajee. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கக்கூடிய இந்த நேந்திர சிப்ஸ் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம நேந்திரம் காய் பார்த்திங்கன்னா பிஞ்சாவும் இல்லாமல் பழுத்ததாகவும் இல்லாமல் நடுத்தர ஸ்டேஜில் பழுக்கிறதுக்கு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நேந்திரங்காய் நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் சிப்ஸுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த வால் பகுதியும் தலைப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு காயில் நேராக ஒரு கோடு போட்டு வகுந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் லேசாக அந்த கோட்லேயே நகட்டி விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த கேப் கிடைக்கும். அந்த கேப்லேயே நம்ம இந்த மாதிரி தோலை உரிச்சு எடுத்தோம்னா ரொம்ப அழகாக உறிஞ்சு வந்துடும். நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் தோல் உரிச்சிங்க அப்படின்னா காயிலிருந்து தோல் ரொம்ப ஈஸியாக வந்துடும். தோல் உரித்த காயை பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சிடணும். நம்ம அத்தனை காயும் உரிக்கிற வரைக்கும் அந்த காய் வெளியில் இருந்துச்சு அப்படின்னா கருப்படிச்சு போயிடும். அதனால நல்லா தண்ணியில் முழுகிற அளவுக்கு நம்ம போட்டு வச்சிடணும். நான் இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை அலசியிருக்கேன். ஏன்னா அந்த காயில் மண் இருக்கும் பார்த்திங்களா, அதனால் ஃபஸ்ட் டைம் நான் ஒரு தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வேறு தண்ணியில் போட்டு நம்ம அலசி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து நம்ம சுடுற வரைக்குமே தண்ணியில் இருந்தால் இதே கலரில் அப்படியே இருக்கும், கருப்பு கலரில் வராமல். நம்ம எவ் எவ்வளோ சுட போகிறோமோ அதுக்கு தக்க மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு நம்ம மீதியெல்லாம் தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இப்போ நான் முறத்தில் எடுத்துக்கிற அளவுக்கு மட்டும் நான் எடுத்து வச்சுட்டேன். சுடுற அளவுக்கு மீதி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சுடுற அளவுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் ரெடி பண்ணிடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் நம்ம அதில் சேர்க்கணும் இல்லைங்களா, உப்பு மஞ்சளும். அதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதுதான் மெஷர்மெண்ட். இதுவே இப்போ நாலு ஸ்பூன் எடுக்கிறோம் அப்படின்னா மஞ்சத்தூள், அதுக்கு ரெண்டு ஸ்பூன் உப்பு எடுத்துக்கணும். அப்போ தான் மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். இப்போ அதில் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா உப்பு கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சிப்ஸ் போடுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இரும்பு கடாய் தான் எடுத்துருக்கிறேன். முழுக்க முழுக்க இந்த சிப்ஸுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் எண்ணெயே எல்லாமே சேர்க்க முடியாது அப்படின்னா ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு மீதி வந்து நம்ம ரிஃபைண்ட் ஆயிலோ இல்லை கடலை எண்ணெயோ ஊற்றி நம்ம சுட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்க போகிறது முழுக்க தேங்காய் எண்ணெய் தான். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம சிப்ஸ் போட ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த கட்டை எடுத்துருக்கிறேன், சிப்ஸ் போடுற கட்டை. அதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பழமாக நம்ம சீவி போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி போடும்போது தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு சிப்ஸ் வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதுக்காகத்தான் நம்ம ஒவ்வொரு காயும் அப்படி இந்த மாதிரி சீவி போட்டுக்கிறோம். ஏன் ஒட்டுக்கா சீவி வச்சுட்டு போடலாமே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அப்படி அது எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். நம்ம போடும்போது அது நல்லா வேகாது, மேலே இருக்கிறது மட்டும் வெந்துட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் வேகாத மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு காயாக சீவிக்கிறோம். இப்போ வந்து கடாய்க்கு மேலே தள்ளி நம்ம அந்த சீவுற கட்டையை வச்சு தான் சீவணும். அந்த கடாய் மேலே முட்டிடக்கூடாது. அதே போல் எண்ணெயும் தெறிக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். எண்ணெய் ஒரு துளி கூட தெறிக்காது. ஏன்னா இது நம்ம போட்ட உடனே நம்ம காய் கொஞ்சம் ஈரமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் பொங்கி வர மாதிரி தான் இருக்கும். அந்த எண்ணெயே மேலே தெறிக்காது.
இப்போ காயெல்லாம் நல்லா சீவி விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மஞ்சத்தூள் உப்பு தண்ணியை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முதல் தடவை போடும்போது ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த ஃபஸ்ட் டைம் போடும்போது ஒரு அடசலுக்கு, அதுக்கப்புறம் ரெண்டாவது அடசலுக்கு நம்ம அப்படி அப்படியே படிப்படியே குறைச்சிக்கலாம். இப்போ நான் மூணு ஸ்பூன் விட்டுட்டு நல்லா கலரி விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வேகறதுக்கு டைம் எடுக்கும் தான். ஏன்னா காய் வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் வேகறதுக்கு டைம் எடுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஆகும். ஏன்னா அந்த காய் ஈரப்பதம் இருக்குது இல்லைங்களா, அதனால். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி அரிக்கரண்டி வச்சு நம்ம இப்படி இது குலுக்கி விட்டோம் அப்படின்னா ஒரு சவுண்டு வரணும். சவுண்டு வரல அப்படின்னா வேகலைன்னு அர்த்தம். நல்லா சல சல சலன்னு சவுண்டு கேட்கணும். அப்போ தான் சிப்ஸ் வெந்திருக்குதுன்னு அர்த்தம். அந்த டைமில் பார்த்து நம்ம எடுத்துடலாம். இப்படி கடையில் வாங்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நம்ம செஞ்சால் டேஸ்ட்டே வரல, நல்லா மொறுமொறுன்னே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் செஞ்சாலும் அதே டேஸ்ட்டில் கிரிப்ஸியாக நம்ம செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மெஷர்மெண்ட்டு தான். நான் கரெக்டான உப்பு மஞ்சத்தூள் போட்டுட்டு அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் ஃப்ளேவருக்காக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்தாலும் போதும், முழுக்க தேங்காய் எண்ணெயிலே செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இந்த நேந்திர சிப்ஸ் பார்த்திங்கன்னா கடையில் ரொம்ப விலை, அது அவ்வளோ விலை கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம காயாக வாங்கினோம்னா வீட்டில் செஞ்சு நிறைய ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெடாமையும் நல்லா கிரிப்ஸியாகவே இருக்கும். எனக்கு காய் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் மிஸ் பண்ணாமல் எவ்வளோ விலை கொடுத்தனாலும் வாங்கி வச்சு நான் பல்காக செஞ்சு எடுத்து வச்சுருவேங்க. பிள்ளைங்களுக்கு வீட்டில் சாப்பிட்றதுக்கு இந்த சிப்ஸ் ரொம்ப உங்களுக்கும் இந்த மாதிரி நேந்திரங்காய் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி வீட்டில் குழந்தைங்களுக்காக செஞ்சு கொடுத்துங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி.